ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவில் டாப் 3 பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து உங்க பணம் வந்து பத்திரமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பாராட்டி இருக்க இந்த 3 பேங்க் பற்றி பார்க்க போகிறோம். So reserve bank of India இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க் மேலேயும் கடுமையாக நடவடிக்கை எடுத்தாலும் இந்த பேங்க் வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த பேங்க்குகளை வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பேங்க் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலனா, அப்புறம் கடன் வட்டிகள்லாம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா, வாரா கடன் சரியாக வரலனா, இது மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக அபராதமாக விதிப்பாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை கவர்ந்த இந்த 3 பேங்க் பட்டியல் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்கு. இந்த பேங்க் பட்டியலில் நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை கவர்ந்த நம்ம நாட்டோடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. ஸோ இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பேங்க்கு சொல்கிறாங்க உள்நாட்டு அமைப்பில். அதாவது டொமஸ்டிக் சிஸ்டமேட்டிக்லி இம்பார்ட்டன்ட் பேங்க்ன்ட்டு reserve bank of India announce பண்ணியிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி 2 பிரைவேட் செக்டர் பேங்க்கையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பாராட்டியிருக்காங்க. அதில் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் அடுத்தடுத்த பட்டியலை பிடித்திருக்கு. 2, 3வது பிளேஸில் வந்து இருக்குது. டிஎஸ்ஐபினா என்னென்னா டொமஸ்டிக் சிஸ்டமேட்டிக்லி இம்பார்ட்டன்ட் பேங்க் சொல்லுவாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவிலான வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெற்றுள்ள தோல்வி அடைவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லாத ஒரு பெரிய வங்கிகளை குறிக்கும் வார்த்தை சொல்றாங்க. அதனால இந்த 3 பேங்க்குமே எப்பொழுதுமே தோல்வி அடைவதற்கான வாய்ப்பே கிடையாது சொல்றாங்க. அந்த பேங்க் லிஸ்ட்ல இடம் பெற்றிருக்காங்க. அதனால இந்த பேங்க்ல நீங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் வைத்திருந்தாலோ, இல்லை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லை கடன் வாங்கியிருந்தாலோ எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்ட்டு reserve bank of India announce பண்ணியிருக்காங்க. கரண்ட் ஃபைனான்சியல் இயர்ல பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாத பல பேங்க் மீது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பேங்க் மீதும் ஆகட்டும், என்பிஎஃப்சி மீதாகட்டும், பல நிறுவனங்கள் மீதாகட்டும் கிட்டத்தட்ட 40 கோடியே 39 லட்சம் ரூபாய் அபராதமும் போட்டிருக்காங்க. ஸோ இதில் தனியார் துறை வங்கிகளுக்கு 12 கோடி 17 லட்ச ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. பப்ளிக் செக்டர் பேங்குக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடியே 65 லட்ச ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. ஃபாரின் பேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா 4 கோடியே 65 லட்ச ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. என்பிஎஃப்சிகளுக்கு 4 கோடியே 39 லட்ச ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட்டு தானே இருந்துச்சுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.